சிவன் சார் காஞ்சி மகா சுவாமிகளுடைய இளையவர் ஆக பூர்வாசிரமத்தில் இருந்த இந்த மகானை பற்றி தெரியாதவர்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். The avatar of heat and fire அப்படின்னு சொல்லியிருக்கார். எவ்வளவோ அற்புதங்கள் செய்திருக்கார். சிவன் சார் ஒரு மகானை பற்றி பேசியிருக்கார். அதிலிருந்து நம்ம சில விஷயங்கள் இப்பொழுது தியானிக்க போகிறோம்னால், அந்த மகான் எப்படிப்பட்ட ஒரு மகான், சின்னான் சுவாமிகள், சின்னான் சாமியார் அப்படின்னு சிவன் சார் இவரை அழைப்பார். இந்த மகான் எங்கு வாழ்ந்தார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சின்னான் சுவாமிகள் மடப்புரம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி சுவாமிகளால் ஈர்க்கப்படுறார். ஈர்க்கப்பட்டு அவர்கிட்டக்க தீட்சை பெற்று இந்த ஞான வழியில் வர ஆரம்பிக்கிறார் சின்னான் சுவாமிகள் அப்படிங்கிற இந்த மகான். இவர் திருவாரூர் அருகில் இருக்கக்கூடிய இந்த சன்னாநல்லூர் அப்படிங்கிற அந்த ஊர், அங்கே தான் இவருடைய ஜீவசமாதி இருக்குது. இந்த மகான் பார்த்த மாதிரி மடப்புரம் தட்சிணாமூர்த்தி சுவாமிகள் திருவாரூரில் ரொம்ப ரொம்ப அற்புதமான மகான். அருணாச்சலேஸ்வரர் அருட்கடாட்சத்தால் பிறந்த அற்புதமான ஞான குழந்தை அந்த மகான். அந்த மகானுடைய அருள் கடாட்சத்தால் ஈர்க்கப்பட்டு இவர் ஒரு பெரிய ஞானியாக வரார். இவருடைய வாழ்க்கையிலிருந்து இரண்டு அற்புதமான சம்பவங்களை சிவன் சார் பகிர்ந்திருக்கார் அப்படின்னால் இது நமக்கு கிடைப்பதற்கரிய ஒரு அற்புதமான பொக்கிஷம். அந்த இரண்டு அற்புதங்களையும் நாம் இப்பொழுது தியானிப்போம். இந்த சின்னான் சுவாமிகள் இருக்கார் இல்லையா, இவர் கும்பகோணத்தில் ஒரு காலத்தில் வாழ்ந்து கொண்டு வரார். அவர் அங்கே கும்பகோணத்தில் இருக்கும் பொழுது என்ன நடந்துடுறது அப்படின்னால், அங்கே இருந்த சில பேர் இவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த மகானை நைய புடைத்து இவருக்கு இரத்த காயங்கள் எல்லாம் ஏற்படுத்தி இவருக்கு மிகவும் துன்பம் அளித்து விடுகின்றனர். அது இப்படி பண்ணதுனால என்ன விளைஞ்சது அப்படிங்கிறது தான் இந்த முதல் அற்புதத்தை நாம் தியானிக்க போகிறோம். சிவன் சார் இவரை சின்னான் சாமியார் அப்படின்னு குறிப்பிடுவார் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். தஞ்சாவூர் ஜில்லாவில் இவரை நிறைய பேர் எல்லாருக்குமே இவருக்கு தெரியும். இவரை போய் எல்லாரும் தரிசனம் செய்து இவர்கிட்டக்க அனுகிரகம் பெறுவார்கள். இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் எல்லாரையும் எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பழகுவார். குறிப்பாக யாரிடம் அதிகமாக பேச மாட்டார். ஞானத்திலேயே லயித்து மௌனத்திலேயே இருக்கக்கூடிய இந்த மகான். சாதாரணமாக பார்க்க போனோம்னா எளிமையான தோற்றத்துடன் இருக்கக்கூடிய இந்த மகானை பார்த்தால் ஒரு ஞானி என்று எல்லாருக்கும் எளிதில் புரிந்துவிடாது. ஆனாலும் நிறைய பேர் இவரை வழிபட ஆரம்பிக்கிறார்கள். இவருடைய அந்த ஒளி, அந்த உள்ளொளி எப்படி பரவிக்கொண்டிருக்க காரணத்தினால, பக்தர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருளெல்லாம் போய்கொண்டிருந்த காரணத்தினால பக்தர்கள் இவரை சூழ்ந்து இவரை உபாசனை செய்ய ஆரம்பிக்கிறார்கள். இவர் பாதத்தில் விழுந்து வணங்குகிறார்கள். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த சில குதிரை வண்டிக்காரர்கள் கும்பகோணத்தில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இது சுத்தமாக பிடிக்கவே இல்லை. இந்த ஆள் பார்த்தா ஒரு பிச்சைக்காரர் போல் இருக்கிறார்கள் அப்படின்னு அவருக்கு ஒரு எண்ணம் ஏற்படுறது. உண்மையிலேயே பிச்சைக்காரர்கள் யார் அப்படின்னால், எனக்கு இது தான் இறைவனே, இந்த பணம் வேண்டும், இந்த சொத்து நான் வாங்க வேண்டும், இவ்வளவு செல்வங்களை நான் குவிக்க வேண்டும், இறைவா எனக்கு இதை குடு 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 அப்படின்னு கேட்கிறவர் தானே பிச்சைக்காரர்.
இந்த மகானை போய் இவர்கள் பிச்சைக்காரர் அப்படின்னு இவர்கள் யோசித்து அவர் ஒரு தப்பான ஒரு முடிவை எடுக்கிறார்கள். எல்லாரும் இவர்களை அந்த மகானை வழிபடாதீர்கள் அப்படின்னு சொல்லி இவர்கள் எவ்வளவோ சொல்லி பார்க்கிறார்கள், தடுத்து பார்க்கிறார்கள், யாரும் கேட்பதாக இல்லை. இந்த மகானை நாங்கள் வழிபட்டு தான் தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வழிபட்டு கொண்டிருக்கும் பொழுது இவர்களுக்கு கோபம் அதிகமாகி விடுறது. சரி, இந்த மகானுக்கு ஏதாவது நம்ம செஞ்சாதான் எல்லாருக்கும் ஒரு பாடம் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு நாள் என்ன செய்கிறார்கள்னா, இந்த மகானை சென்று அடிக்க ஆரம்பிக்கிறார்கள். இந்த மகான் அதற்கு எந்தவித அந்த மகானுக்கு அது எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தவில்லை. இவர்கள் மகானை நன்றாக அடித்து, இவர்கள் ஆசை தீர அடித்து இரத்த காயங்கள் எல்லாத்தையும் ஏற்படுத்தி அந்த மகான் அப்படியே அங்கே மயங்கி விழுந்து விடுறார் அப்படின்னு இவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவுதான், இனிமே யாருமே இந்த மகான் கிட்டக்க போக மாட்டார்கள். எதற்கு இவங்க இந்த மகான் கிட்டக்க போகணும், இவர் சாதாரண மனுஷர் அப்படிங்கிறது இதுலேருந்து தெரிஞ்சிருத்தல்லவா அப்படின்னு நினச்சி சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதற்கப்புறமாக அந்த குதிரைக்காரர்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் நடக்குது. என்ன தெரியுமா? பக்கத்து ஊரில் ஒரு சவாரி வருது. இவர்கள் எல்லாருக்கும் ஒரு சவாரியும் வந்து விட்டது. ஆஹா, நாம் செய்த ஒரு உன்னதமான காரியத்துக்கு இறைவன் கைமீது பலன் அளித்து விட்டான். இந்த சின்னான் சாமியாரை நம்ம அடித்து துவம்சம் பண்ணோம் அல்லவா, இறைவன் அந்த செயலுக்கு அனுகிரகம் வழங்கும் விதமாக, அதை ஆமோதிக்கும் விதமாக நமக்கு இந்த அற்புதமான சவாரியையும் ஏற்படுத்தி கொடுத்து விட்டாரேன்னு சொல்லி இவர்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக குதிரை வண்டியை பூட்டிக் கொண்டு அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கிராமத்துக்கு எல்லாரும் செல்ல ஆரம்பிக்கிறார்கள். கிட்டத்தட்ட 15 மைல்கள் அந்த கிராமம் பக்கத்தில் இருக்கு. அதற்கு இவர்கள் எல்லாம் வந்து சென்று அங்கு பார்த்தால் அங்கு ஒரு இடத்தில் அந்த இடம் வந்துடுறது. அந்த சவாரி எல்லாம் இறங்கி விட்ட பிறகு ஒரு இடத்துல ஒரு திண்ணை இருக்குது. இந்த திண்ணையில் இவர்களுக்கு ஏதோ ஒரு உருவம் தென்படுறது. என்னடா ஏதோ ஒரு உருவம் தென்படுற மாதிரி இருக்கே அப்படின்னு பார்க்கும் பொழுதுதான் இவர்களுக்கு புரிய வருகிறது, சாட்சாத் சின்னான் சுவாமிகள் இவர்களை எல்லாரையும் அந்த திண்ணையில் உட்கார்ந்து பார்த்து கொண்டிருக்கிறார். இவருக்கு வந்து அந்த இவங்களை அடித்து போட்டார்கள் அல்லவா, அப்பொழுது அங்கே சில பக்தர்கள் எல்லாம் இவருக்கு எப்படியாவது சிகிச்சை அளித்து விட வேண்டும் சொல்லி முயற்சி செய்து அவர்களுடைய மன திருப்திக்காக சிகிச்சை எல்லாம் அளித்து அந்த ஊரில் தானே இருக்கார் இவர். இது 15 மைல் இவர் நம்ம அடித்த அடியில் இவரால் ஒரு அடி கூட நகர்த்தி வைக்க முடியாது. 15 மைல் இப்படி வந்திருக்கார் அப்படின்னால் இந்த மகான் மிகவும் பெரிய மகான், நாம் செய்தது மிகவும் பெரிய அறியாமையில் செய்த ரொம்ப பெரிய தவறு அப்படின்னு இவர்கள் புரிந்து கொண்டு அந்த மகானின் பாதங்களில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறார்கள். அந்த மகானும் இவர்களுக்கு மன்னிப்பு வழங்கி ஒரு நல்ல வாழ்க்கையை அனுகிரகம் செய்தார் அப்படின்னு சொன்னால் இது சின்னான் சாமியார், சின்னான் சாமியார் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மகானுடைய ஒரு பெரிய அற்புதம். இன்னைக்கும் பல பல அற்புதங்கள் இந்த மகானுடைய ஜீவசமாதியில் நடந்து கொண்டுதான் இருக்கு. சிவன் சார் இவரை பற்றி இரண்டாவதாக ஒரு அற்புதத்தையும் கூறியிருக்க, அந்த அற்புதத்தையும் நாம் இப்பொழுது தியானிப்போம். இவர் என்ன பண்றாருன்னா, ஒரு இடத்துல போயிட்டு இருக்கார். திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த சன்னாநல்லூர் அந்த ஊர் இருக்கு இல்லையா, அது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊரில் இவர் அப்படியே சென்று கொண்டே இருக்கார். செல்லும் பொழுது என்னன்னா, இவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, ஒரு உயர் அதிகாரி அங்கே ஒரு போலீஸ் அதிகாரி அங்கே இருக்கார். அந்த போலீஸ் அதிகாரி என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, ஒரு கேஸை விசாரணை பண்ணி கொண்டு அங்கே ஒரு முகாம் அமைத்து கொண்டு அவர் அந்த அவருடைய அந்த துப்பு துலக்கி கொண்டு அந்த அவருடைய வேலையை பார்த்து கொண்டிருக்கார். பெரிய அதிகாரி அவர். அவர் பக்கத்தில் ஒரு சின்ன கட்டடம் ஒன்று இருக்குது அந்த முகாமில்.
அங்கே இந்த மகான் வரார். இந்த மகான் வந்து இவர்தான் சின்னான் சாமியார் அப்படிங்கிறது அந்த போலீஸ் அதிகாரிக்கு அது தெரிய வரவில்லை. அவர் கிட்டக்க போயிட்டு இவர் என்ன கேட்கிறாருன்னா, ஏம்பா நான் சிறிது காலம் தங்குவதற்கு ஒரு இடம் ஒதுக்கி தருவியா அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த மகான் கேட்கக்கூடிய அந்த குரலில் ஒரு கம்பீரம் இருந்தது. அந்த மகான் ஒரு விண்ணப்பம் தான் வைக்கிறார். இவருக்கு புரிந்து விடுறது. இந்த போலீஸ் அதிகாரி இவரை பார்த்து சரி தங்கிக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி அதோடு விட்டுடுறார். சரி தங்கிட்டு போயேன் அப்படின்னு சொல்லி அந்த மகானே அப்படி சரி பரவாயில்ல இருந்துக்கோ அப்படிங்கிறார். இந்த மகான் எங்கு சென்றாலும் இரவில் அந்த இடத்தில் வந்து தங்குவதற்கு வந்து விடுவார். இந்த மகானை பற்றி அந்த அந்த போலீஸ் அதிகாரம் பெரிதாக கண்டு கொள்ளவில்லை. இப்படியே நாட்கள் ஓடிக்கொண்டே இருந்தது. ஆனால் இந்த காவல் அதிகாரிக்கு ஒரு விஷயம் நன்றாக தெரியும். என்ன அப்படின்னால், இந்த சின்னான் சாமிகளை பற்றி அவர் நிறைய கேள்விப்பட்டிருக்கார். ஆனால் நமக்கு கண் முன்னாடி வந்ததுதான் இவர்தான் சின்னான் சாமியார் அப்படிங்கிறது தெரியாது. அப்பூதி அடிகளுடைய கதை நம் அப்பர் பெருமான் பார்த்திருக்கோம் அல்லவா? அப்பூதி அடிகள் அந்த அப்பூதி அடிகள் வீட்டுக்கு அப்பர் பெருமான் போகும் பொழுது அவர்தான் அப்பர் பெருமான் என்று தெரியாமலேயே அப்பூதியடிகளுடைய குடும்பத்தை சேர்ந்த அப்பூதியடிகளின் மனைவியும் குழந்தையும் அவருடன் பேசிக் கொண்டிருப்பார்கள். அப்பொழுது அடியன் தான் அப்பர் அப்படின்னு அப்பர் சொன்னதுக்கு பிறகுதான் இவர்களுக்கு தெரியும். ஆனால் இங்கே அப்பர் வந்து கடைசியில் தான் சொல்கிறார், நான் அடியன் தான் அப்பர் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது அவர்களுக்கு ரொம்பவும் சந்தோஷம் அடைகிறது. தன் தெய்வமாக வணங்கிய குருவே தங்களுக்கு காட்சி அளிக்கிறார்கள் அப்படின்னு. இந்த காவல் அதிகாரியும் சின்னான் சாமியாரை பற்றி கேள்விப்பட்டிருக்காரே தவிர இவர்தான் சின்னான் சாமியார் அப்படின்னு இவருக்கு ஒரு காலகட்டத்தில் தெரிய வருது. எப்படின்னா எல்லாரும் வந்து இவர் நமஸ்காரம் பண்ணுறதை பார்க்கும் பொழுது, ஓ இவர் ஏதோ மகான் போல, அப்புறம்தான் இவர்தான் ஸ்ரீ சின்னான் சுவாமிகள் அப்படின்னு தெரிஞ்ச பொழுது அந்த காவல் அதிகாரி ரொம்பவும் படத்தப்படுத்து போயிடுறார். அதுக்கப்புறமா இந்த மகான் இரவுல தியானம் செய்து கொண்டிருக்கார் இல்லையா, சரி என்ன தியானம் செய்கிறார் அப்படின்னு இவர் பார்க்க போகும் பொழுது பார்த்தால் நவகண்ட யோகம், தலை கை காலெல்லாம் அப்படியே தனித்தனியாக கழட்டி வைத்து அற்புதமாக தியானம் செய்து கொண்டிருக்கார். இவர் போய் அந்த மகான் கிட்ட கேட்டாராம், ஐயா தாங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது அதை விட்டுத்தள்ளையா அப்படிங்கிறார். அந்த விட்டுத்தள்ளையால சிவன் சார் நமக்கு எடுத்து சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, பற்றை நாம் விட்டு தள்ள வேண்டும், வாழ்க்கையை நாம் நிஷ்காமியமாக வாழ வேண்டும் அப்படிங்கிறது அந்த காவல் அதிகாரிக்கு சின்னான் சாமியார் சொல்லி கொடுத்தார் அப்படிங்கிறது சிவன் சார் நமக்கு எடுத்து சொல்றார் அப்படின்னால் இது எவ்வளவு பெரிய ஒரு அற்புதமான விஷயம். நான் ராத்திரி பார்த்த விஷயம் எனக்கு என்னன்னே புரியுதுன்னு சொல்லும்போது அதெல்லாம் விட்டு தள்ளையா, நீ உன் வேலையை செய்கிற, நான் என் வேலையை செய்கிறேன், எல்லாரும் அவர்கள் வேலையை செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அந்த அதிகாரியையும் ஆசீர்வதித்து அங்கிருந்து சென்றாராம் ஸ்ரீ சின்னான் சுவாமிகள். இந்த மகானுடைய பெயரிலேயே இன்னொரு மகானும் இருக்கிறார். அந்த மகான் பெயரும் சின்னான் சுவாமிகள். அந்த மகானை சின்னான் சுவாமிகள் அப்படின்னு பெயரிட்டது யார் அப்படின்னால் ஸ்ரீ குழந்தையானந்தா சுவாமிகள். அந்த சின்னான் சுவாமிகளை பற்றியும் இந்த வாரம் நாம் இறைவன் அருளால் தியானிப்போம் அப்படின்னு சொல்லி இப்பொழுது பேசப்பட்ட வார்த்தைகள் அனைத்தையும் சிவன் சாரின் பாதங்களில் ஒரு சமர்ப்பணமாக வைப்பதற்கு முன்னால் சிவன் சாரை பற்றி ஒரு அற்புதமாக இரண்டு காணொளிகள் அடியனுக்கு இறைவன் அருள் கடாட்சத்தால் இந்த Annamalai Adimai சேனலில் வந்து நம்ம ஏற்கனவே வந்து போட்டிருக்கோம். அந்த இரண்டு காணொலிகளையும் தாங்கள் முழுமையாக கேட்டு சிவன் சாரோட அருளுக்கு பரிபூர்ண பாத்திரமாக வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கொண்டு இப்பொழுது பேசப்பட்ட வார்த்தைகள் அனைத்தையும் சிவன் சாரின் பாதங்கள் சமர்ப்பணமாக வைத்து இந்த உரையை நிறைவு செய்கிறோம். ஓம் நமோ வெங்கடேசாய.